ஹாய், வாங்க எல்லாருக்கும் மாலை வணக்கம். எங்கள் பேத்தி விடாத கேட்டுட்ருக்கா ஒரு பத்து நாளாக ஜவ்வரிசி பாயசம் வேணும் வேணும்னு. அதனால் ஜவ்வரிசி வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். ஒரு டம்ளர், இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் ஜ ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். அந்த தண்ணியில் கழுவிட்டு நாங்கள் எல்லா ப்ரோக்ராமே திடீர் திடீர்னு வீட்டுக்கு தேவையானது செய்கிறோம். வீடியோ எடுக்கணும்னு பிளான் பண்ணால் ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் ஊற வச்சுருங்க. ஒரு ஒரு மணி நேரமாவது ஊற வைங்க. நல்லா ஜவ்வரிசி ஊறுச்சுன்னா நமக்கு ஒரு ரெண்டு விசில் விட்டால் கூட போதும். திடீர்னு செய்கிறதுனால நாங்கள் அப்பப்போ செய்கிறது. இப்போ தண்ணியில் ஒரு ரெண்டு முறை கழுவி வச்சுக்கிட்டேன். ஒரு டம்ளருக்கு அஞ்சு டம்ளர் தண்ணி குக்கரில் வச்சுருக்கேன். இந்த ஜவ்வரிசி கொட்டி, ஏன்னா நம்ம ஊற வைக்கலை, அதனால் ஒரு அஞ்சு விசில் விட்டால் தான் அது கொல கொலன்னு நல்லா வேகும். நல்லா அஞ்சு விசில் விட்டு இறக்கிட்டு அதுக்கப்புறம் அதுக்கு என்னென்ன தேவை, எப்படி வைக்கலாம், தண்ணியே கலக்காத பாலில் ஜவ்வரிசி பாயசம் செய்யலாம். வாங்க சூப்பராக. நல்லா குக்கரு வெயிட் போட்டு மூடி போட்டு வெ வெயிட் போட்டாச்சு. ஒரு ஸ்லோவில் வச்சு, இப்போ ஸ்பீடாக வச்சா ஒரு அஞ்சு விசில் விடுங்க. ஸ்லோவில் வச்சிங்கன்னா மூணு விசில் விட்டால் கூட போதும். அதே ஊற வச்சு செஞ்சோம்னா ரெண்டு விசில் விட்டிங்கன்னா கூட போதும். வாங்க நல்லா வேகட்டும். அடுத்தது என்ன செய்யலான்னு பார்க்கலாம். ஜவ்வரிசி வெந்துருச்சு, இறக்கி வச்சுட்டு பாருங்கள். ஸ்லோவில் மூணு விசில் விட்டு இறக்கி வச்சுட்டேன். நெய் ஊற்றிக்கலாம். ஒரு நல்லா ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றுங்க. நெய் ஊற்றி முந்திரி தான் ஃபஸ்ட்டு போடணும். திராட்சை போட்டுறாதீங்க. முந்திரி போட்டு பாதி செவந்து பின்னாடி திராட்சை போடுங்க. வேர்த்து கொட்டுது, ஒன்றுமே பண்ண முடியல. செம்மையாக ஃபேன் ஓடுது, ஃபேன் ஓடி வேர்த்து கொட்டுது. நல்லா இந்த நெய்யிலேயே முந்திரி திராட்சை வறுத்து எடுத்துக்கலாம். இது அரை கப்பு சேமியா எடுத்து வச்சுருக்கேன். இதில் முக்கால் கப்பு, ஒரு கப்பு ஜவ்வரிசி, அரை கப்பு சேமியா எடுத்து வச்சுருக்கேன். முந்திரி பாதி செவந்த பின்னாடி ஜவ்வரிசி போடுங்க, நல்லா செவந்துருச்சு. அதனால் எடுத்துட்டேன் நான். ஒரு பத்து முந்திரி போட்டுட்டேன். ஒரு ஏ திராட்சை ஒரு ஆறு ஏழு திராட்சை
அப்பத்தா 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 அப்பத்தா
சரிங்களா. அதே நெய்யில் இப்போ இந்த சேமியாவை போட்டு வறுத்துக்கலாம். நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இது மாதிரி செஞ்சு பாருங்க. எல்லாம் லீவில் இருக்குது இல்லைங்களா? எதுங்க காரம் சாப்பிட்றாங்க யாருங்க? பிரியாணி தவிர வேறு எதுவும் காரம் சாப்பிட்றதில்ல. நல்லா சிக்கன் வறுத்து கொடுக்குறீங்களா? மட்டன் பிரியாணி, சிக்கன் பிரியாணி, மீன் வறுத்து தரீங்களா?
அப்பத்தா பாம்பு.
நல்லா வறுத்தாச்சு. இந்த மாதிரி கலர் மாறாத வறுத்துக்கோங்க. இந்த நெய்யிலே இது வறுத்த சேமியா தான், லைட்டாக வறுத்துக்கலாம். வானலில் நெய் ஒட்டாத இருக்கிறதுக்காக வறுத்துட்டேன். இப்போது அரை லிட்ரு பால், முக்கால் லிட்ரு அதில் கொஞ்சோண்டு எடுத்துக்கிட்டேன். இதுலேயே ஊற்றிக்கலாம். இதில் ஊற்றி அந்த பால் குண்டாண்டில் ஊற்றிக்கலாம். ஏன்னா இதில் நெய் இருக்குது இல்லைங்களா நிறையா, அதனால் இப்படி பால் ஊற்றி எடுத்துட்டோம்னா அந்த நெய் ஃபுல்லாக வந்துடும். ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருக்கா, ரொம்ப பிடிக்கும் அவளுக்கு இந்த பாயசம். அதனால் இது இந்த பாலிலேயே வேகட்டும் நல்லா.
அப்பத்தா என்ன செஞ்சிட்டு இருக்கீங்க?
நீ கேட்டது தான்டா உன் ஃபேவரட் செஞ்சிட்டு இருக்கேன்டா, உனக்காகவே, வீடியோவுக்காக இல்லை உனக்காக செஞ்சிட்டு இருக்கேன்.
ம், நீங்க சொல்லவே இல்லையே, நான் இவ்வளவு நேரம் விளையாடிட்டு தானே இருந்தேன். எனக்கு எப்படி தெரியும்?
அதுதான் வரத்துக்குள்ள சஸ்பென்ஸாக செஞ்சு கொடுக்கலாம், குழந்தை ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருக்காளே அப்படின்னு. தண்ணி ஊற்றாதீங்க, இந்த இதை அலசி ஊற்றிக்கோங்க. ஜவ்வரிசியில் வேறு தண்ணி இருக்கும்.
லைட்டா டேஸ்ட் கொடுங்க.
அடக்கடவுளை, இப்போ தான் தாளிச்சு விட்டுருக்கோம், அதுக்குள்ளே லைட்டாக டேஸ்ட்டாக நல்லா வேகட்டும்.
ப்ளீஸ் லைட்.
நல்லா ஜவ்வரிசி வெந்த பின்னாடி, இது சேமியா வெந்த பின்னாடி இறக்க போக்குள்ள நாலு ஏலக்காய். ஏலக்காய் எடுக்க முடியுமா? ஃப்ரிட்ஜில் கீழே டப்பாவில் இருக்குது, வெள்ளை கலர் டப்பாவில் இருக்குது. ஜவ்வரிசி எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். சேமியா அந்த பால்லே வேகட்டும். நல்லா கலக்கி விடுங்க அப்பப்போ, இல்லைன்னா அப்படியே கட்டி கட்டியாக பிடிச்சிக்கும். ஏலக்காய் ரொம்ப நல்லது. ஒரு நாலு ஏலக்காய் தட்டி நல்லா நெய்ஸாக, பவுட்ரு காலி ஆயிடுச்சு, நாலு ஏலக்காய் தட்டி போட்டுக்குவோம் நல்லா. இந்தாடா இங்கே வச்சிட்றேன். நல்லா வேகட்டும் ஜவ்வரிசி. சேமியா வேகட்டும் நல்லா. ஜவ்வரிசி நல்லா வெந்துருச்சு பாருங்க. மூணு விசில்ல எவ்வளோ அழகா நல்லா ரொம்ப ஸ்லோவாக வச்சு மூணு விசிலு. Super super. இதுலேயே கூட ஊற்றி கலக்கி இருக்கலாம். சூப்பராக பாருங்க, ஜவ்வரிசியே தெரியல. சூப்பர். சரி, நல்லா வேகட்டும். அதுக்குள்ளே ஏலக்காய்லாம் தட்டி வச்சுக்குவோம். முந்திரி திராட்சை நல்லா பொன்னிறமாக நெய்யில் போட்டு எடுத்தாச்சு. போதும், ரெண்டு ஸ்பூனு மூணு ஸ்பூனுக்கு மேலே நெய் ஊற்றியாச்சு. இனி நெய் ஊற்றாதீங்க, அப்படியே வேகட்டும். வேற கரண்டி எடுத்துக்கலாம். கிளறி விட்டுட்டே இல்லைங்க, ஏன்னா பால்லையே செய்கிறோம், அதனால அடி பிடிச்சிக்கும். தண்ணியெல்லாம் ஊற்றவே இல்லை நான், பால்லையே அப்படியே முக்கால் லிட்டர் பால், அப்படியே பால் சேமியா ஓரளவுக்கு வெந்துருச்சு பாருங்க. அரை கப்பு சர்க்கரை எடுத்துக்கிட்டேன். ஒரு கப்பு ஜவ்வரிசி, அரை கப்பு சேமியா, அரை கப்பு சர்க்கரை. ஏன்னா பாயசத்துக்கு சர்க்கரை இருந்தால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இறக்குன பின்னாடி ஒரே சிட்டிகை. ஏன்னா இப்பயே கொதிக்குள்ளே போட்டோம்னா பால் பிரித்துரும். உப்பு சால்ட்டு சும்மா ஒரே சிட்டிகை. நான் எல்லா வீடியோவிலும் சொல்லுவேன், இனிப்பு செஞ்சால் கொஞ்சம் சால்ட்டு போட்டால் தான் அந்த இனிப்பு நல்லா தூக்கி கொடுக்கும். ஜவ்வரிசி எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா மாவாட்டம் வெந்திருக்கணும். இன்னும் கொஞ்சம். இப்போது இந்த இது ஜவ்வரிசி ஊற்றிக்கலாம். அதில் முக்கால்வாசி வெந்துருச்சு. சும்மா எல்லாமே குக்கர் புதுசாக இருக்குது, கைப்பிடி போயிடுது. இதிலே ஊற்றிக்கலாம். ஆ நல்ல வாசனை சூப்பராக இருக்குது. எப்படி இருக்கு பாருங்க, ஜவ்வரிசி பால் பாயசம். வெள்ளிக்கிழமை சாமி கிட்ட ஒரு டம்ளர் வச்சுட்டு, விநாயகர் பெருமானுக்கு அம்மாவுக்கெல்லாம் வச்சுட்டு, எல்லா தெய்வத்துக்கும் வச்சுட்டு நாம் குடிப்போம். சும்மா இந்த குக்கர் மட்டும் கொஞ்சம் சும்மா ஒரே ஒரு ஒரு சிட்டிகை நிறைய ஒட்டிகிட்டு இருக்கு. இல்லை பாருங்க, வேஸ்ட் பண்ணாது. அவ்வளோதான், ஈஸியாக பாருங்க. ஒரு பத்து நிமிஷத்தில் பாயசம் ரெடி. டெய்லியும் ஏதாவது ஒன்று குழந்தைங்களுக்கு லீவ் முடிகிற வரைக்கும் செஞ்சு கொடுப்போம். பாயசம் ரெடி பாருங்க. இப்போது ஏலக்காய் அஞ்சு ஏலக்காய் தட்டி வச்சுருக்கேன், ஏலக்காய் போட்டுக்கலாம். முந்திரி திராட்சைலாம் ஒரு பத்து பத்து நல்லா பொன்னிறமாக வறுத்து வச்சுருக்கேன் நெய்யிலேயே நல்லா. அதெல்லாம் போட்டு நல்லா கலக்கிக்கலாம். அப்படியே எங்கள் பாப்பாவுக்கு வாயில் எச்ச ஊறுதா, ரொம்ப பிடிக்கும் அவளுக்கு. இது ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருக்கா. சூப்பராக இருக்குங்களா? பாயசம் ரெடி. ஜவ்வரிசி பால் பாயசம் ரெடி. பாலிலே அப்படியே திக்கா டம்ளரில் ஊற்றி ஒரு ஸ்பூனில் போட்டு கொடுத்துட்டா ரெண்டு பேரும் குடிச்சுக்குவாங்க. சூப்பராக ரெடி. இப்போ எதில் போட்டு தரலாம் அவங்களுக்கு? கப்பா, இந்த கப்பா?
ஆமா.
ஆ
அந்த
சூப்பரா ஜவ்வரிசி பால் பாயசம் ரெடி. அது கிண்ணத்தில் தான் வேணுமா?
சூப்பரா ஜவ்வரிசி பால் பாயசம் ரெடி. வாங்க சாமி கிட்ட இப்பதான் தீபார்த்தனை பண்ணி சாமி கும்பிட்டோம். சாமி கிட்ட வச்சுட்டு குழந்தைங்களுக்கெல்லாம் ஊற்றி கொடுப்போம், நம்மளும் குடிப்போம். சூப்பரா இதே மாதிரி பத்து ஒரு கால் மணி நேரம் தாங்க, செம்ம வாசனை, செம்ம டேஸ்ட்டு. வாங்க குடிக்கலாம்.